ஒரு பெரிய வியாபாரியா இருந்த ஒரு கஞ்சன் காட்டு பகுதியில் வரும்போது 30 பொற்காசுகளை ஒரு பையில வச்சு தொலைச்சிட்டான். ஊருக்குள்ள வந்து அதை தேடி பார்த்தாரு, கிடைக்கல. இதனால அந்த காட்டு வழியா வர்றவங்க எல்லார்கிட்டயுமே சண்டை போட்டாரு, அவருடைய பைய அவங்க தான் எடுத்துக்கிட்டாங்கன்னு. ஒரு நாள் அந்த வழியா ஒரு முனிவர் வந்தாரு. அவரு இந்த பையை கண்டுபிடிச்சி ஊருக்குள்ள கொண்டு வந்து யார் பையே அப்படின்னு கேட்க தொடங்கினாரு. கஞ்சன் தன் பையே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னே அவன் இன்னும் கொஞ்சம் பணத்துக்கு ஆசைப்பட்டு சொன்னான், நான் 40 பொற்காசுகள் வச்சிருந்தேன், ஆனால் இதில் 30 தான் இருக்கு, இவர் என்னுடைய பணத்தை திருடிக்கிட்டாருன்னு. வழக்குக்கு தீர்ப்பு சொல்ல வந்த ஊர் தலைவன் சொன்னாரு, நீ 40 தானப்பா வச்ச, இதில் 30 தான் இருக்கு, அதனால இது உன்னோட இது இல்லை அப்படின்னு எடுத்து அந்த முனிவர்கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்றாரு. இப்படிதான் பல நேரத்தில் நம்ம அதிகமாக வேணும்னு ஆசைப்பட்டு பல காரியங்களை இழந்துடுறோம்.